அப்கமிங்கில் வர இருக்கிற பரந்தூர் ஏர்போர்ட் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் இங்கேருந்து அக்சஸ் பண்ண முடியும்.
அஞ்சு பத்து ஓ பத்து காயினுங்களா?
மேலே பத்து கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம் பிளாட். ஆமாம், பத்து கோல்டு காயின் ஒரு பிளாட் வாங்குற எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
பஸ் ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு. ட்ரெயின் ஃபெசிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து எக்ஸாக்டாக ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராப்செல்லோட ராயல் ரெசிடென்சி வேறு லெவல் ஃப்ளாட்டுங்க. இது எங்கே இருக்குன்னா வாலாஜாபாத்தில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் லேண்டும் வாங்கிக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வில்லாவும் வாங்கிக்கலாம். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. மக்களே, ஃபஸ்ட்டு நம்ம வந்து லேண்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வில்லாவை பார்த்துடலாம். இங்கே ரெண்டு விதம்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு வில்லாவில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே த்ரீ பிஹெச்கே ரெண்டு இருக்குது. டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது லட்சம் இருந்தாலே போதுங்க. அந்த ஜஸ்ட் முப்பத்தொம்போது லட்சம் இருந்தால் நானே வாங்கியிருப்பேங்க, மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே வில்லா இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஜஸ்ட் ஃபிஃப்டி ஒன் லேக்ஸ் தான். இதோட எக்ஸாம்பிள் வீடியோ வந்து பின்னாடி பாருங்கள், வீடு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாம். மக்கள், இந்த டூ பிஹெச்கேவும் சரி த்ரீ பிஹெச்கேவும் சரி நீங்கள் வாங்குறதுக்காக நீங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண தேவையில்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்டேஷன் பண்ண தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல. அது மட்டும் இல்லைங்க, இது கூடவே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங்கும் கூடவே வரும்.